இந்த நாட்டுடைய விதியை நீங்க பாருங்க. ஒரு காலகட்டத்துல Booth capturing நடக்கும், இன்னைக்கு கேண்டிடேட் கேப்சரிங் நடக்குது. ரைட்? சூரத்ல கேண்டிடேட் கேப்சர் பண்ணி இன்னைக்கு வந்து எலெக்ஷன் நடப்பதற்கு முன்பே அவர் வந்து வின்னர்னு அறிவிச்சிட்டார். ஏன் நோட்டா இல்லையா? Don't you believe in NOTA? ஒவ்வொரு தேர்தலுக்கு அப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா இரண்டாவது அல்ல மூன்றாவது நாள் booth wise, constituency wise data release செய்யப்படும். இந்த வாட்டி என்ன நடந்தது? பதினோரு நாட்களுக்கு பின் கூட அந்த டேட்டா ரிலீஸ் செய்யப்படவில்லை. அரசியல் கட்சியே வேலை கொடுத்து வாங்கியிருக்கிறது பிஜேபி. எந்த அளவுல பிஜேபி தலைவர்கள் மீது குற்றச்சாட்டுகள் எடுத்து வைக்கப்படுது, அவர்கள் மீது ஏன் தேர்தல் ஆணையம் எந்த விதமான கேள்வியும் கேட்கல? இந்தோர்ல நின்ன நபருடைய பெயர் அக்ஷய் காந்தி பாம், காங்கிரஸ் உடைய வேட்பாளர். இங்க போய் வேட்புமனு தாக்கல் செய்யறாரு. அன்னைக்கே அவருடைய ஏதோ பழைய வழக்கை எடுத்து சமன் போகுது அவருக்கு. Finance Minister Nirmala Sitharaman says, boss, I cannot go on to the field. என்னால போக முடியாது, என்னோட பதினஞ்சு கோடி ரூபாய் என்னோட காசு இல்லை, பணம் இல்லை, எப்படி நான் தேர்தலில் நிக்க முடியும்னு அவங்க கலந்துக்கிறாங்க. Prime Minister Modi when he says தாலி பறிச்சிருவாங்க காங்கிரஸ்க்கு நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா, உங்களால ஒரு நோட்டீஸை கூட கொடுக்க முடியலையே. Voters turn out ratio close to sixty seven sixty seven sixty eight percent வந்துருக்கு. இதுக்கு முன்னாடி நீங்க பாத்தீங்கன்னா ஒன்லி சிக்ஸ்டி த்ரீ. பட் இந்த டேட்டாவே இதுவரை இதுவரை எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுடைய வெப்சைட்ல வரல. எழுபது நாட்கள் வரை நீங்க தேர்தலை நடத்தி ஜஸ்ட் ஒரே நாள் உங்களுக்கு ரிசல்ட் கொண்டுட்டு வரணும்னு யாரு சொன்னா? I didn't ask. I I will wait for a month. உங்களுக்கு எலக்ட்ரானிக் ஓட்டிங் தான் வேணும்னா கூட பரவாயில்லை, நீங்க இவிஎம் மிஷின் மற்றும் விவிபேட்டை ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்க மேட்ச் செய்ததற்கு பின்பு நீங்க எனக்கு நீங்க கொடுங்க. I am not in hurry.
வணக்கம், நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் திரு rooster rahul அவர்கள். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
பல நாள் கழிச்சு நம்ம சந்திக்கிறோம்.
ஆமா,
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா தேர்தல் இரண்டு கட்டம் முடிந்துருச்சு.
ம்
மூன்றாவது கட்டத்துல பிரச்சாரம் என்பது அப்படியே ஒரு மாறி இருக்கு. முதல் கட்டத்துல இருந்த பிரச்சாரமும் தற்பொழுது இருக்கிற பிரச்சாரம் என்பது வித்தியாசமா இருக்கு. அது காங்கிரஸ் தரப்புல இருந்தாலும் சரி, பாஜக தரப்புல இருந்தாலும் சரி. ஆனா பிரதமர் மோடி அவர்களுடைய பிரச்சார துணி என்பது கொஞ்சம் கூடுதலா மாறி இருக்கோ அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்படுது. குறிப்பா ஒரு ஒரு மதத்தை சார்ந்து அல்ல அந்த மதத்தின் மீது வெறுப்புணர்வை வெளிப்படுத்தும் விதமாக அவருடைய பிரச்சாரம் அணுகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கு.
தமிழ்நாட்டிலிருந்து ஒரு குரல் எழுப்பப்படும், பாஜக ஆட்சிக்கு வந்தா அவங்க கான்ஸ்டியூஷனை மாத்திடுவாங்க, கான்ஸ்டியூஷனே இல்லாம பண்ணிடுவாங்க. ஆனா இப்போ பிரதமர் மோடி அவர்கள் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்து விட்டால் அவங்க வந்து கான்ஸ்டியூஷன்ல கை வைப்பாங்க, இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்துருவாங்க, மத ரீதியான இடஒதுக்கீடு கிரியேட் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்றாரு.
ம் ம் ம்
அதுலயும் அடுத்த கேள்வியில ரெண்டு மூணு வைக்கிறேன். முதல்ல இடஒதுக்கீடை குறித்து பிரதமர் மோடி அவர்களுடைய அச்சம் சரிதானா?
See, first of all prime minister மோடியோடைய பிரச்சார துணி எப்பவுமே மாறல. டுவெண்ட்டி நைன்டீன்ல இருந்து நீங்க பாத்தீங்கன்னா புல்வாமாவை வச்சு பிரச்சாரம் பண்ணாரு. பஜரங் பலிங்கிற பேரை சொல்லி நீங்க ஓட்டு போடுங்கன்னு பிரச்சாரம் பண்ணாரு. இப்போ ராமர் என்கிற பேரை வச்சு பிரச்சாரம் பண்றாரு. எப்ப மாறுச்சுன்னு நீங்க பாருங்க, என்னைக்குமே மாறல. ரைட்? டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல பிரைம் மினிஸ்டர் மோடி கொடுத்த வாக்குறுதிகள் ரெண்டு கோடி வேலை வாய்ப்பு, பெண்களுடைய பாதுகாப்பு, பதினஞ்சு லட்சத்தை விட்டுருங்க, அது வந்து ஒரு ஒரு ஜும்லான்னு வச்சுக்கலாமே.
பதினஞ்சு லட்சம்,
ஆக்சுவல் இஷ்யூஸ் என்ன, கிரவுண்ட் ரியாலிட்டி என்ன, இன்னும் கோர் இஷ்யூஸ் என்ன நாட்டுடைய ஒரு நல்ல ரைட்.
அன்னைக்கு கேஸ் விலை உயர்ந்திருந்தது, அதெல்லாம் குற்றச்சாட்டா வச்சிருந்தாங்க.
நானூறு ரூபாயாக இருந்த கேஸ் விலை இன்னைக்கு நானூத்தி ஆயிரத்தி நூத்தம்பது ரூபாயா உயர்ந்தது. இது மாதிரியான பல்வேறு விஷயங்கள். சரியா? ஒவ்வொரு ஏழைக்குமே சொந்த வீடு கிடைக்கும், விவசாயிகளுடைய வருமானம் இரட்டையாகிவிடும், ஆஹ் உங்களுடைய உங்களுடைய you know education பாலிசிகளாக இருக்கட்டும், அல்ல ஹெல்த் செக்டரா இருக்கட்டும், டெவலப்மெண்ட் என்கிற பேர பல்வேறு விஷயங்கள். இந்த பத்தாண்டுகளில் பிரைம் மினிஸ்டர் மோடி சாதித்தது என்னவென்று நீங்க பார்த்தீர்கள்னா, இருபத்தி ரெண்டு பேர் கையில இந்த நாட்டில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஐம்பத்தி எட்டு சதவீதம் சொத்துக்களை எழுதி கொடுத்தது மட்டும்தான். மீதம் இருக்கக்கூடிய எண்பது கோடி மக்கள் அவர் கையில ஒரு மஞ்சப்பையை கொடுத்துட்டாரு, போய் அஞ்சு கிலோ ரேஷனை வாங்கிட்டு வந்துருங்க. இதை தாண்டி என்ன சாதனை எதுவுமே கிடையாது. Right? And election commission of இந்தியாவுடைய வேலை என்ன? இந்த நாட்டுல நேர்மையான வழியில ஒரு தேர்தல் நடக்கணும். ஒவ்வொரு அஞ்சு வருஷத்திற்கும் மக்கள் கையில அந்த அதிகாரத்தை கொடுத்து நீங்க தேர்வெடுங்க. இந்த நாட்டுடைய விதியை நீங்க பாருங்க. ஒரு காலகட்டத்துல Booth capturing நடக்கும், இன்னைக்கு கேண்டிடேட் கேப்சரிங் நடக்குது. ரைட்? சூரத்ல கேண்டிடேட் கேப்சர் பண்ணி இன்னைக்கு வந்து எலெக்ஷன் நடப்பதற்கு முன்பே அவர் வந்து வின்னர்னு அறிவிச்சிட்டாங்க. ஏன் நோட்டா இல்லையா? Don't you believe in NOTA? If you don't believe in NOTA, why there is a button called NOTA? சரியா? இதே மாதிரி இந்தோர்ல ஒரு கேண்டிடேட், காங்கிரஸ் கேண்டிடேட், சரியா, தன்னுடைய அப்ளிகேஷனை வாபஸ் வாங்கிட்டாரு, பிஜேபியில இணைஞ்சிட்டாரு. அதே மாதிரி கஜராஹோ இன் மத்திய பிரதேஷ், அங்கேயும் இதே வேலை தான். ரைட்? அங்க இந்தியா அலையன்ஸை சார்ந்த ஒரு கட்சி தலைவர் தலைவர் அவர் வாபஸ் வாங்கிட்டார்.
நானூறு என்கிற இந்த நம்பர் தொடக்கத்துல பிரைம் மினிஸ்டர் மோடி கூறியிருந்தால் கூட phase one and phase two ரெண்டு எலெக்ஷன் நடந்தது. ரெண்டு எலெக்ஷனுக்கான வாக்குப்பதிவுகள் அதோடைய டேட்டா நீங்க பாத்தீங்கன்னா எலெக்ஷன் கமிஷன் எவ்வளோ பாரபட்சமாக நடந்து கொண்டிருக்கிறது, எந்த அளவில் ஒன் சைடடாக நடந்து கொண்டிருக்கிறது என்கிற ஒரு இன்ஃபர்மேஷனை நேற்று நாங்கள் பேசியிருந்தோம். இன்னைக்கு உங்களுடைய சேனல்ல வரப்போகுது. நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஏழு மணி அறுதி எலெக்ஷன் நடக்கும், ஓட்டு போடலாம். ஒரு சில இடங்கள்ல ஏழு மணியும் தாண்டி ஓட்டு நடக்கும். ரைட், தூரத்துல வரப்போக முடியாத இடமெல்லாம் ஒரு எயிட் ஓ கிளாக் அந்த மாதிரி எல்லாம் நடக்கும்.
சென்னையில சில இடங்கள் அப்படி கொடுத்தாங்க,
ஆமா ஆமா நடக்கும். ஒரு பூத்ல பூத் ஏஜென்ட்னு இருப்பாங்க, ஒவ்வொரு கட்சிக்கான ஏஜென்ட்கள் இருப்பாங்க. அவங்க தான் அந்த பரீட்சையெல்லாம் உங்களுக்கு எழுதி கொடுக்கறது. அந்த சோர்ஸை வச்சுதான் எத்தனை பேர் வாக்கு போட்டிருக்காங்கங்கிற விஷயத்த எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா வாங்குவாங்க. ரைட், அண்ட் தேர்தல் முடிஞ்ச உடனேயே இத்தனை பர்சன்ட் இத்தனை பர்சன்ட் இத்தனை பர்சன்ட்னு சொல்லிடுவாங்க. But that is not accurate. ஒவ்வொரு தேர்தலுக்கு அப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா இரண்டாவது அல்ல மூன்றாவது நாள் booth wise constituency wise data release செய்யப்படும். இந்த வாட்டி என்ன நடந்தது, பதினோரு நாட்களுக்கு பின் கூட அந்த டேட்டா ரிலீஸ் செய்யப்படவில்லை. யூஸ்வலா நீங்க பார்த்தீர்கள்னா ஒரு இரண்டு சதவீதம் அல்ல மூன்று சதவீதம் மேல கீழே ஆகும். இந்த வாட்டி it is six percent. You know so எந்த இடத்துல எந்த அளவுல டெமோக்ரஸி பாதிக்கப்பட்டிருக்குன்னு நீங்க பாத்தீங்கன்னா இந்த மூன்று இடம் சூரத், இந்தோர் அண்ட் கஜுராஹோ, ஐம்பது லட்சம் ஓட்டர்ஸ்களுடைய உரிமை பறிக்கப்பட்டிருக்கு. தேர்தலே நடக்காது. தேர்தல் நடந்தால் கூட இவங்க போய் ஓட்டு போட முடியாது. You know so they have captured the election system itself, right? இது மூன்று மட்டும் நீங்க பார்க்காதீங்க. இப்போ தேர்தல் வர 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 எத்தனை இடங்கள்ல இந்த மாதிரி நடக்க போகுதுன்னு நீங்க பாருங்க. It is an experiment. இந்த எக்ஸ்பெரிமெண்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் நாளைக்கு எங்க நின்னாலுமே எதிர்கட்சியில யார் நின்னாலுமே அவங்கள வந்து மிரட்டியோ பணம் கொடுத்தோ, இன்னும் ஒரு காலகட்டத்துல ஹோட்டல்ஸ்கள்ல கொண்டு போய் உட்கார வச்சு ஒரு ஒரு மறைமுகமாக பேரம் பேசப்படும். ரைட்? ஒரு அரசியல் கட்சி அரசியல் கட்சியே வேலை கொடுத்து வாங்கியிருக்கிறது பிஜேபி. அது மகாராஷ்டிராவாக இருக்கட்டும், ரைட், அதே போன்று கர்நாடகா ஒரு ரொம்ப பெரிய எக்ஸாம்பிளாக இருந்தது. இந்த மாதிரி பல்வேறு இடங்கள். இன்னைக்கு அந்த நிலைக்கே போக வேண்டாம். ஸ்டார்டிங்லேயே நீங்க
Candidate வாங்கிறீங்க.
ஆமா கேண்டிடேட்டே வாங்கிடுங்க, கேண்டிடேட்டை நிக்கவே விட வேண்டாம். ரைட், கேண்டிடேட் நின்னால் தானே உங்களுக்கு பிரச்சனை, கேண்டிடேட்டே இல்லைன்னா right, it is finished. So they are not capturing booth, they are capturing the candidate, and via candidate they are capturing the entire electoral process.
இல்லை, தேர்தல் ஆணையம் இதெல்லாம் கட்டுப்படுத்துறதுக்கு தானே இருக்கு.
தேர்தல் ஆணையம் கட்டுப்படுத்துறதுக்கு தான் இருக்கு. Okay, I agree, but who are they?
ரைட்? மூன்று தே Chief Election Commissioner of India is Rajiv Kumar. ரெண்டு தேர்தல் ஆணையர்களை நம்ம தேர்வு செய்திருக்கிறோம், சுக்பீர் சிங் சந்து மற்றும் ஞானேஷ் குமார். ரைட்? மூன்று பேரையுமே யார் தேர்வு செய்தார் என்று நீங்க பார்த்தீர்கள்னா பிரைம் மினிஸ்டர் மோடி. ரைட்? ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டது. அந்த சட்டத்திற்கு கீழே பிரைம் மினிஸ்டர் மோடியோட ஒரு ஓட்டு, அவர் தேர்வு செய்த யூனியன் மினிஸ்டர் அதாவது அமித்ஷா அவர்களுடைய ஓட்டு, எதிர்கட்சியில போட்டா என்ன போடலைன்னா என்ன, மொ- மொத்தமே மூணு ஓட்டு, மூணுல ரெண்டு உங்கள்ட்ட இருக்கு.
ரெண்டு வந்து போயிடுவாங்க.
ரைட்? அண்ட் எப்படியெல்லாம் தேர்தல் ஆணையம் இன்னைக்கு வந்து அஹ், மழுப்பி கொண்டிருக்கிறதுன்னு நீங்க பார்த்தீர்கள்னா, இரு- ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி மக்கள் ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு சதவீதம் தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை வைத்திருந்தார்கள் டுவெண்ட்டி நைன்டீன் தேர்தலில். இப்போ வெளிவந்த டேட்டா படி நீங்க பார்த்தீர்கள்னா வெறும் twenty eight percent people are trusting Election Commission. Seventy two percent of Indians are not trusting Election Commission. Right? ஒரு தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை இருந்தால்தான் நீங்க தேர்தலுக்கான அந்த ப்ராசஸ். அதனால தான் நீங்க பார்த்தீர்கள்னா இந்த வாட்டி அஹ், மக்கள் ஓட்டு கூட போட போகல, ஓட்டு போட்டு என்ன பிரயோஜனம்ங்கிற அதுல போயிட்டாங்க.
என்ன பிரயோஜனம்
Because we have lost the trust.
இல்ல? இப்ப இந்த ஓட்டு போட போகல அப்படின்றது வந்து முன்னாடி அரசியல் கட்சிகள் மீது நம்பிக்கை இல்லாம போடாம இருந்தாங்க. இப்ப தேர்தல் ஆணையத்து மீது நம்பிக்கை இல்லை.
தேர்தல் ஆணையத்தை அதான் சொல்றேனே, டூ தௌசண்ட் நைன்டீன்ல it was around fifty fifty percent, இப்போ வந்து twenty eight percent. Right? So அது ஒரு ரொம்ப பெரிய விஷயம். ரைட்? இதை தாண்டி நீங்க பாருங்க, ஆஹ், எந்த அளவுல பிஜேபி தலைவர்கள் மீது குற்றச்சாட்டுகள் எடுத்து வைக்கப்படுது, அவர்கள் மீது ஏன் தேர்தல் ஆணையம் எந்த விதமான கேள்வியும் கேட்கல? பிரைம் மினிஸ்டர் மோடி நீங்க விட்டுருங்க, மற்ற நபர்கள் நீங்க விட்டுருங்க, with proof if India Alliance or Congress is going and complaining at Election Commission of India, they are not taking. சூரத்ல என்ன நடந்தது? சூரத்ல வந்து ஒரு ஆஹ், காங்கிரஸ் ஆஹ், தலைவர் தன்னுடைய நாமினேஷனை ஃபைல் செய்ய போகும்போது உங்களுடைய கையெழுத்து, அதாவது சாட்சி கையெழுத்து சரியில்லைன்னு சொன்னாங்க. எட்டு கையெழுத்து போடணும், சாட்சிகளே வந்து இது வந்து என்னுடைய கையெழுத்து இல்லைங்கிறாங்க. அந்த கையெழுத்து யார் போட்டதுன்னா இந்த நபருடைய சொந்தக்காரர்கள், நெருங்கிய சொந்தக்காரர்கள். அதுல மூணு பேரை காணல. So he couldn't prove. சரி, இவர் தான் அப்படின்னா ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் காங்கிரஸ் கொண்டு போய் வைக்குது.
ஒரு டம்மி வேட்பாளர், ஓ, இல்லைன்னா இன்னொருத்தர்.
டம்மி இல்ல, ரீப்ளேஸ்மெண்ட். அவர் இல்லைன்னா சரி இவர் இவர் இன்னொருத்தர், அவருடைய வேட்புமனையும் வாங்கல.
ஓ,
Right? That is one. இன்னொரு இடத்துல அஹ், இந்தியா அலையன்ஸ் உடைய சமாஜ்வாதி கட்சியுடைய ஒரு வேட்பாளர் கஜராவுல போய் நிற்கிறார் அகேன்ஸ்ட் பிஜேபி லீடர். உங்களுடைய மனு ரிஜெக்ட் செய்யப்படுது. You know இந்தோர்ல என்ன நடந்தது? ரைட்? இந்தோர்ல ரொம்ப வேடிக்கையான விஷயம். இந்தோர்ல நின்ன நபருடைய பெயர் அக்ஷய் காந்தி பாம், காங்கிரஸுடைய வேட்பாளர். இங்க போய் வேட்புமனு தாக்கல் செய்யறாரு. அன்னைக்கே அவருடைய ஏதோ பழைய வழக்கை எடுத்து சம்மன் போகுது அவருக்கு.
ரைட்? மே பத்தாம் தேதி அவருடைய சம்மனுக்கான தேதி வருது. அடுத்த நாள் நீங்க பார்த்தீர்கள்னா பிஜேபியின் ஒரு மூத்த தலைவரான கைலாஷ் விஜய்வர்கியா அவருடைய செல்ஃபி எடுத்து போடுறாரு. பிஜேபியில இணைஞ்சிட்டாரு. கைலாஷ் விஜய்வர்கியா என்ன சொல்றாருன்னா, மோடி அவர்களுடைய மகிமையை, மோடி அவருடைய அந்த இமேஜை பார்த்து இவர் வந்து வந்து ஜாயின் பண்ணிட்டார்.
வந்து ஜாயின் பண்ண. ஆனா அதுக்கு முன்னாடி சம்மன் போயிருக்கு.
சம்மன் போயிருக்கு. So what are you doing? You're threatening the system, you're threatening the candidates and you're buying. Now, I'll tell you one more thing. Rajiv Chandrasekhar, I T minister, union minister. இப்போ பிஜேபி இருக்கக்கூடிய இன்னொரு பிரச்சனை நீங்க பாத்தீங்கன்னா, யூனியன் மினிஸ்ட்ரியில இருக்கக்கூடிய பல்வேறு நபர்கள், இன்க்ளூடிங் நிர்மலா சீதாராமன், ராஜீவ் சந்திரசேகர், பெட்ரோலியம் மினிஸ்டர், யாராக எடுத்தால் கூட பிக் அண்ட் சூஸ் செய்த செய்யப்பட்ட நபர்கள், பியூரோக்ரஸியா பியூரோக்ரேட்டாக இருந்து பியூரோக்ரஸியிலிருந்து அவங்கள கொண்டுட்டு வந்தாங்க. They don't have ஜெயசங்கர் உட்பட, you know Mister Puri, petroleum minister.
Jaishankar Jaishankar உள்பட
So they don't have a connection between public and the politician. என்னைக்குமே அவங்க வந்து தேர்தல் களத்துல இறங்கவே இல்லை. You got my point? மக்கள் மத்தியில களமிறங்கி ஓட்டு சேகரிக்கல, ஓட்டு கேட்கல. They just got very cream portfolios such as union ministry and all. Now Rajiv Chandrasekhar, he files uh, his I T, you know, I T return. Between two thousand eighteen and nineteen, he says, my taxable income is ten crores. Right? two thousand twenty-two and twenty-three, ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு நீங்க பாத்தீங்கன்னா, he says my taxable income is only six lakhs. Right? Where his from ten crore, he came down to six lakhs. இதுக்கு நடுவுல ஒரு taxable income pay பண்ணியிருக்காரு. That was only six hundred eighty rupees. அவர் சம்பாரிச்சதே அறுநூத்தி எண்பது ரூபாய் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டாம் ஆண்டு. He is an I T minister, right? Union minister. ஒரு சம்பளம் இருக்கும், கரெக்டா? He is also businessman. அங்கிருந்து ஏதாச்சும் பணம் வரும். நஷ்டமாகவே இருந்தால் கூட பத்து கோடி ரூபாயில இருந்து நீங்க அறுநூத்தி எண்பது ரூபாய்க்கு சரிய மாட்டீங்க, ரைட்? ரெண்டு கேள்வி. Either the government is so bad that union minister is filing six eighty rupees, finance minister Nirmala Sitharaman says, boss, I cannot go on to the field, என்னால போக முடியாது, என்னோட பதினஞ்சு கோடி ரூபாய் என்னோட காசு இல்லை, பணம் இல்லை, எப்படி நான் தேர்தலில் நிக்க முடியும்னு அவங்க கலந்துக்கிறாங்க.
பணம்
That means Prime Minister Modi's economic policies are even hitting their, his own uh, ministers. இப்ப இந்த கம்ப்ளைண்ட் காங்கிரஸ் போய் கொடுக்குறாங்க, இந்த மாதிரி இவர் வந்து தவறான கணக்கை காட்டியிருக்காரு, இவருடைய இது மாத்துங்க. தேர்தல் ஆணையம் எதையுமே செய்யலையே, no objection, right? Twenty two thousand people have signed signed a complaint against Prime Minister Modi when he says that Mangal சூத்ராவை நாங்க வந்து தாலி பறிச்சிருவாங்க காங்கிரஸ்க்கு நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா, இந்தியா அலையன்ஸ்க்கு ஓட்டு போட்டீங்கன்னா, ரைட்? அண்ட் உங்களுடைய சொத்தெல்லாம் பறிச்சு ஆஹ், முஸ்லிம்களுக்கு கொடுத்துருவாங்க, இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருவாங்க. Right? உங்கள்ட்ட ரெண்டு வீடு இருந்துச்சுன்னா ஒரு வீடு போயிரும். தாலி அஹ், காங்கிரஸ் ஒரு எக்ஸ்ரே மிஷினை கொண்டுட்டு வர்றாங்க உங்களுடைய வெல்த்தை செக் பண்றதுக்காக. இது வெறும் பிரைம் மினிஸ்டர் மோடி மட்டும் சொல்லல, ராஜ்நாத் சிங் சொல்லியிருக்காரு, defence minister, home minister Amit Shah சொல்லியிருக்காரு, அனுராக் சிங் டாக்கூர் சொல்லியிருக்காரு, இதே மாதிரி சிஎம் ஆஃப் உத்தரப்பிரதேஷ் யோகி ஆதித்யநாத் பேசியிருக்காரு. ஒட்டுமொத்த பிஜேபியின் I T wing, they are doing the same job. Why Election Commission is quiet when twenty-two thousand people have given complaint against Mister Modi? அவர் பேர்ல சம்மன் போகல. யார் பேர்ல போகுது? கட்சியின் பேர்ல. பேசுனது ஒருத்தர், ஒரு நபர். கட்சிக்கிட்ட வந்து நீங்க கேள்வி கேட்கறீங்க, சார் உங்களுடைய ஒரு ஸ்டார் பிரச்சாரக் வந்து இந்த மாதிரி பேசியிருக்காரு, கொஞ்சம் பதில் வாங்கி கொடுங்க.
கட்சிக்கு சமம் ஸ்டார் பேச்சு
அப்போ உங்களுக்கு பயமா? You know the day model code of conduct வந்த உடனேயே the extreme power யார் கையில போகுதுன்னா it is தேர்தல் ஆணையம். So you have diluted it. எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு, that was I was very young then you know T N சேஷனுடைய you know பயங்கர ஒரு பிரச்ச ஒரு ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாரு. டெல்லியில எங்கேயுமே நீங்க போஸ்டர் ஒட்டக்கூடாது, எங்கேயுமே நீங்க கொடிகள் கட்டக்கூடாது, எங்கெல்லாம் நீங்க மேடை பேச்சை பேசுறீங்களோ உடனடியா உங்களுடைய you know அந்த பிரச்சாரம் முடிஞ்ச உடனே நீங்களே அதை டிஸ்மெண்டில் பண்ணி போயிடணும். உங்களுடைய வாகனத்துல உங்களோட வீட்டுல நீங்க போஸ்டர் அடிச்சு ஒட்டிக்கங்க, அது பிரச்சனை இல்லை. பட் பப்ளிக் ப்ராப்பர்ட்டி நீங்க கை வைக்க கூடாது, ரைட்? அண்ட் அதிகபட்சம் வெறும் இருபதனாயிரம் ரூபாய்க்குள்ள உங்களுடைய தேர்தல் பிரச்சாரம் முடியணும். அந்த காலகட்டத்துல பாலிட்டிஷியன்ஸ் கிட்ட போய் நீங்க கேட்டீங்கன்னா உங்களுக்கு எதுல எதை பார்த்து பயப்படுறீங்க? They'll say two things. One is God, second is T N Seshan. That was once Election Commission. Now உங்களால ஒரு நோட்டீஸ் கூட கொடுக்க முடியலையே. You know to balance it out, you are giving one more uh, the similar notice to Congress President Mallikarjun Kharge to balance out the act. அதை தாண்டி ஒண்ணுமே பண்ணலையே. ஸோ எத்தனை பிஜேபி கேண்டிடேட்கள் தன்னுடைய சரியான வேட்பு மனுவை கொடுத்துருக்காங்கன்னு நீங்க பார்த்தீங்கன்னா அதை பத்தி நீங்க எடுக்கிற yes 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 voters turnout ratio was sixty percent in phase one, sixty point nine six percent in phase two, right?
இல்ல, அண்ணாமலையே சரியா கொடுக்கலன்னு தானே கு- கு- குற்றச்சாட்டு வருது.
Six percent அதிகரிச்சிருச்சு, close to sixty seven sixty seven sixty eight percent வந்துருச்சு. இதுக்கு முன்னாடி நீங்க பாத்தீங்கன்னா ஒன்லி சிக்ஸ்டி த்ரீ. பட் இந்த டேட்டாவே இதுவரை இதுவரை எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுடைய வெப்சைட்ல வரல.
வெப்சைட்ல
டீடைல்டு இன்ஃபர்மேஷன் வேணுமா இல்லையா? ஸோ நீங்க சிக்ஸ்டி செவன் பர்சன்ட் காட்டுங்க, நைன்டி பர்சன்ட் காட்டுங்க, ஃபிஃப்டி பர்சன்ட் காட்டுங்க. When I don't have a booth wise data, when I don't have a constituency wise data, இந்த டேட்டா வச்சு நான் என்ன பண்றது? இதுக்கு இடையில நீங்க எது வேணாலும் பண்ணலாமே.
I don't have any calculation இல்லையா? Right? What is Supreme Court doing? When people go, when when they file a com- case saying எங்களுக்கு வந்து இவிஎம் மீது நம்பிக்கை இல்லை, Supreme Court says no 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 we cannot get into election process or election system. ஒரு நபர் ஜெர்மனியில இந்த இவிஎம் சிஸ்டம் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு போய் கேஸ் போட்டார். Just one person, they remove the system, right? ஒரு சாதாரணமான மனிதர், தனி மனிதர், என்னுடைய ஓட்டிற்கான அர்த்தம் எனக்கு புரியலை, என்னுடைய ஓட்டிற்கான நான் இவருக்கு தான் ஓட்டு போடுறோம்னு இந்த மிஷின் எனக்கு தெரியலை, லேமேனா எனக்கு தெரியலைன்னு கேட்டார். But what is our system doing, right? When you can ஏழு ஃபேஸஸ்ல நமக்கு தேர்தல் நடக்குது, எழுபது நாட்கள் தேர்தல் நடக்குது. எழுபது நாட்கள் வரை நீங்க தேர்தலை நடத்தி ஜஸ்ட் ஒரே நாள் உங்களுக்கு ரிசல்ட் கொண்டுட்டு வரணும்னு யார் சொன்னா? I didn't ask. I I will wait for a month. நீ கரெக்டாக கணக்கு போட்டு சரியா கொண்டு வந்து கொடுங்க. உங்களுக்கு எலக்ட்ரானிக் ஓட்டிங் தான் வேணும்னா கூட பரவாயில்லை, நீங்க இவிஎம் மிஷின் மற்றும் விவிபேட்டை ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்க மேட்ச் செய்ததற்கு பின்பு நீங்க எனக்கு நீங்க கொடுங்க. I am not in hurry, right? Nobody is in hurry. But why this thing happens? Because our electoral system is being weakened by the government.
ரொம்ப நன்றி சார். மிக தெளிவான கருத்துக்களை எடுத்துரைத்தீங்க.
Thank you so much.
உங்க கருத்துக்கும் உங்க நேரத்துக்கும்.
Thank you. Thank you so much.